பெருமானாகிய மாயவன் சென்றாய பெருமாளுடைய வைகுண்ட ஏகாதசி பெருநாள் இல்லையா?
ஆ ஆ பெருமாள். ஆமாங்க.
ஆண்டாண்டு தோறும் வெகு விமர்சையாக கொண்டாடி இந்த ஐயனுக்காக இன்று ஓரிரு நாடகமாக அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமாங்க சுவாமி. ஆமாங்க.
அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வரும் பணி என்று கூட பாராமல் படிக்கு இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய நம்ம தருமை ரசிக பொதுமக்கள் எல்லோருடைய குடும்பமும் என்றும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு அள்ளி கிளைகளை தருகுவாள் வேரூன்றி மூங்கில் போல முன்னூறு தழுதழைத்து பாலாறு செல்வமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் சென்றாய பெருமாளை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ பாராமல் படிக்கு. ஆ குடும்பங்கள். ஆ ஆ வேறு ஒன்று. ஆ ஆ
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஓய்
சீக்கிரம் ஏன்டா என்ன பண்ற? என்னடா என்ன பழிச்சு காட்டுறியா?
இல்லைங்க, நீங்க சிரிச்சு
ம் பழி பழிச்சா காட்டுற? ஏய், மன்னன் சிரித்தால் மன்னனை அவமதிப்பது போல் நீ ஆணவ சிரிப்பு சிரிக்கிறாய்.
நீங்க
நான் சிரிப்பது ஆனந்த சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்க நீ சிரிக்கும் சிரிப்போ ஒரு
சிரிப்பு அவங்க சிரிக்கிறது ஆனந்த சிரிப்பு, நான் சிரிக்கிறது என்னடா சிரிப்பு?
நீங்க ஆணவ சிரிப்புலாம் சொல்லுங்க, ஆனந்த சிரிப்பு.
டேய், இருந்த போதிலும் இச்சபையின் கீழ் இன்று நாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகமானது என்ன நாடகம்?
என்ன போய் ஆ என்ன நாடகங்க
இல்ல, அது கொண்டு வராத, அவளே வச்சுக்கோ.
நீங்க வச்சிருக்க நாடகம்? என்ன நாடகம்?
ஸ்ரீ மகாபாரதத்திலே ஆரம்ப அத்தியாயமாக வெளிவரக்கூடிய அம்பாள் அம்பிகை அம்பாளிகை திருக்கல்யாணம், பீஷ்மர் பரசுராம யுத்தம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்து சீரும் சிறப்போடு கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ எப்படி கல்யாணம், யுத்தம். ஆ ஆமாங்க.
கவனம் எங்க இருக்கும்?
ம் ம் இந்த போது ஆ சிங்கம் வாங்கக்கூடிய பொருள் அது போல்
அப்படி இருந்த போதிலும் இந்நாடகத்தில் சீரும் சிங்கத்தை போல் பாய்கின்ற புலி போல் கட்டறிந்த காளை போல் காத்தாட்டு வெள்ளம் போல் கரை புரண்டோடி கனசபை நாடி நான் வந்திருக்கும்படியால் நான் யார், எனது பெயரானது என்ன, அறிவாயா தெரிவாயா இல்லை புரிவாயா?
ஆகம. ஆ ஆ சொன்னால் தெரியும்.
ஒரே வார்த்தை முடிச்ச பத்தி எத்தனை பைசியும்?
உழைக்க தெரிஞ்சவம்பா. உடம்புல பையன் இல்லப்பா அவனுக்கு.
டேய், அறிக்கை செய்கிறேன் வா.
ஆ அறிவு.
விதர்ப தேசம் தன்னையாரும் நானோ தர்மராஜே.
அந்த தேசாதி ராஜர் நான் வந்து மன்னாதி மன்னருக்கு மன்னனாரா செல்வராஜன்.
தகுதிமிதம் தகுதிமிதம் நாளை காலையில போய் கறி எடுப்போம்.
ஏய் நாளைக்கு சனிக்கிழமை.
எந்த கிழமையா இருந்தாலும் என்ன, எனக்கு தேவை இறைச்சி, பன்றி இறைச்சி.
ஏய்
பன்றி இறைச்சியா? அடா நாலு கடை கறி திம்பாங்க.
உம் நான் எல்லா எனக்கு எந்த கிழமையில இல்லை, எனக்கு தேவை இறைச்சி வேணும்.
ஏ, இவர் யார் தெரியுமா?
யாருங்க இருக்கு?
சைவ கடவுள்.
ஓய்,
இப்பேற்பட்ட கடவுள் வந்து இன்னைக்கு
நான் கறி வந்துருச்சு பாருங்க, அங்க பாருங்க கறி வந்துருச்சு பக்கெட்ல,
சோறு சோறு.
என்ன கறி ஏன்டா பண்ணி உனக்கு இந்நேரத்துக்கு யாரா பன்னீர் வறுத்து கொண்டு கொடுக்குறது?
பன்னிக்கறி. அங்க பாருங்க,
யாரா? அங்க பாருங்க, அங்க பாருங்கன்னா யாரா அது?
இருட்டுல யாருமே தெரியலங்க.
யாரா அங்க பாருங்கண்ணா?
ஏங்க இருட்டுல யாருமே தெரியலங்க.
என்ன இந்திரா காந்தியா?
ஆ இல்ல சோனியா காந்தி. ஆ பாத்தீங்களா? பாய் தான்.
என்னுடைய பெயர் என்ன?
பேர் என்ன?
நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் என்ன?
சாம்ராஜ்யம் என்ன?
குழந்தை, நீ ஒருத்தன் கூத்த கெடுக்கிற நீ. கம்முனு. நீர்வளம், நிலவளம், படைவளம், வற்றாத தெய்வங்கள் வழங்கோடி பாய்க்கும் நன்னகரமாகிய நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமோ விதர்ப்ப தேசமோ என்னுடைய நாடு.
நீர்வளம், நீர்வளம், படைவளம், நான் சாம்ராஜ்யம் தேசம்.
ஆமா, நேராகி போச்சு, நெருப்பாட்டு இருக்கணும்.
ஆ ஆமாங்க,
நீ இவ்வளவு கதை இருக்குது.
அள்ளி
நான் எதுவுமே பண்ண
ஏய்,
அள்ளியாந்து கொட்டுங்க புகையிட்டோம்.
மாட்டேங்க.
அப்படி என்னுடைய தேசமோ விதர்ப்ப தேசம்.
ஆ
விதர்ப்ப தேசம் என்னுடைய நாடாக இருந்தாலும் என்னுடைய பேர் என்ன?
ஆ என்ன பேர்?
ராஜாதிராஜன், ராஜகேசரி போன்றவன், வீராதி வீரன், வீர தீர பராக்கிரம் படைத்திட்ட என் பெயர்தான் மன்னன் சால்வ மன்னன் என்று அறிந்தாயா என்ன?
ராஜாராஜன். ராஜன். ஆ ஆ ஆ
என்ன சாவரவனுக்கா?
என்னடா சாவரவனுக்கு, என்னடா சாவரவனுக்கு சாலுவ சாலுவின் இடுப்புல கட்டிருக்க சாலுவியா?
சாவர
நீங்க இந்த சால்வு தான் சொன்னீங்க.
என்னடா சாலுவுங்கிற பாரு, ஓட்டையாகி போச்சு சால்வை, கிழிச்சு விட்டுருவாமா.
இது அவர் பண்ணதுங்க. எமர்ஜென்சிக்கு அப்படி ஒண்ணு விட்டுக்கலாம்.
என்ன பண்றது?
சாலுவமணி.
தெளிவா இருக்கிறேன்.
ம் உங்களுடைய பேரோ விதர்ப்ப தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சால்வன்.
என்னுடைய பெயர் என்ன? சால்வன். ஆமாம், அப்படி சால்வனாக நான் இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள் யார்?
சால்வன். ஓ, யாருன்னு சொல்லுங்க.
நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
இப்பேற்பட்ட ஆண் சிங்கம் போல இருக்கிறீர்கள்.
ம்
உங்களை பெற்றெடுத்த what is உங்க ஓயலக்க
என்னது இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல
ஓயலக்க what is உங்க அம்மானக்க
அப்புறம்
ஏய் ஏய் டேய் சண்டாளா.
தங்கமணி.
தங்கமணி. ஓ, குட் நேம்.
ஏய், என்னடா கேக்குற?
ஓய், ஏங்க இங்கிலீஷ்ல கேட்டுங்க.
என்னன்னு?
அப்பா அம்மா யாருன்னு கேட்டுங்க.
அப்படியா?
ம் இருக்கிறாருங்க.
உன் தாய் தந்தைகள் இருக்கிறார்களா? உனக்கு தாய் தந்தைகள் யாரப்பா?
யாருன்னு தெரியாதுங்களா?
ஆ
அட என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? வாங்க.
சொல்றா.
எங்க எங்க அம்மா மேல் ஜாதிங்க.
ஓ, ஜாதி குலத்திலிருந்து வர்ற.
ஜாதி குலத்துல இருந்து வரவங்க.
பாத்தீங்களா, ஒரு கேள்வி கேட்டா எங்கிருந்து ஆதியிலிருந்து எடுக்கிறான்.
அப்படியே அடியிலிருந்து எழுப்புங்க.
ஆ, என்ன ஜாதி?
எங்க அம்மா கீழ் ஜாதி,
ஆ,
ஜாதி.
எங்க அப்பா மேல் ஜாதி.
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு மேல மேல் ஜாதி.
மேல் ஜாதி.
ஆ ஆ ஆ,
அதனால நான் நடுவிலே பிறந்தனால் நான் அந்தர ஜாதி.
அட அந்தர சாதி நாய,
ஜாதியா?
ஏன் என்னுடைய குலம் ஆட்டியாம்பட்டி தெப்ப குலத்தை சேர்ந்தவன்.
உன்னுடைய குலம் என்ன குலம்? ஆ, எங்க இருக்கிறதா ஆட்டியாம்பட்டி?
உள்ள ஏரியில் இருக்குது.
அது ஏறிடா குழம்புல அது.
ஆட்டியாம்பட்டி தெப்ப குலமா?
ஓ, அது ஏரியா? சரி.
அப்படியா?
ஆமாம் சுவாமி.
ஏண்டா உன்னுடைய குலம் கொத்திரம் அப்படி?
ம் ம்
உங்க அப்பா அம்மா ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா?
இது வச்சிருக்கிறாங்க
என்னடா?
என்ன பேர் வச்சுக்கிறாங்க உனக்கு?
பாருங்க, சொல்லுங்க.
ஆ
தோல் புடுக்கிற மகன், தொங்கு புடுக்க தொங்கு புடுக்க மகன்.
ஆ ஆ ஆ ah,
My name is Kunjappan.
குஞ்ச
குஞ்சப்பனா?
Kunjappan
என்ன இப்படி பேர் உனக்கு?
செல்லமா குஞ்சின்னு கூப்பிடுவாங்க.
ஓஹோ, சின்ன பையனா இருக்கும்போது ஜடை பண்ணி கொஞ்சம் கட்டிட்டு தொங்கி தொங்கிட்டு இருக்கோம், அதனால குஞ்சப்பா குஞ்சப்பன்னு பேர் வச்சுட்டாங்க.
கொஞ்சம் கட்டு, அதனால குஞ்சப்பன். ஆமாங்க
ஆஹா, அருமையான பெயர் நாமம்.
ஆமாங்க.
வா, என் தாத்தங்கள் யாருன்னு சொல்கிறேன்.
யாரு
அண்ணா முடியுமா? என்னை இந்த ஒரு தந்தை யாரு?
எழுப்பு எழுப்பு அப்படியே என்ன ஓடி ஓடி படுத்து தூக்குமா? எனக்கு மொத்த சம்பளம் நீதான் அடிக்கடி படுத்து இருக்கிற.
எனக்கு கொடுத்தாரு கோமாளி
பெற்றி வளர்த்ததோரி
சேர.
என்ன முந்திரல்ல தவக்கிறதி காவல என்ன முன்னூறு நாய்க்கு பண்டி என்ன பெற்றவாறு எனது மாதா. ஏண்டா ஏண்டா இப்படி அழுகுற? டே, என்ன எங்க அப்பா அம்மா பத்தி சொல்லும்போது ஏன்டா இப்படி அழுகுற?
நீங்க சொன்ன உடனே எனக்கு இங்க எங்க அப்பா அம்மா ஞாபகம்லாம் வந்துருச்சுங்க.
ஏன், என்ன காரணம்?
ஓ டாடி, எங்க அப்பாவை நான் முழுங்கிட்டுங்க.
அப்பா முழுங்கிட்டியா?
ஆமாங்க
அட கடவுளை, எப்படிடா?
சாமி, நான் இங்கிருந்து டெய்லி கூத்தாடிட்டு போவேங்க.
ஆ ஆ
கூத்தாடிட்டு போயிட்டு நைட்டெல்லாம் விடிய விடிய இங்க கோமாளி வேஷம் போட்டு போறேங்க.
ஆ ஆ ஆ ஆ
அங்க போய் பார்த்தா எங்க அம்மாவும் எங்க அம்மா பாத்தீங்கன்னா நாலஞ்சு பேரை உட்கார வச்சுட்டு நாலஞ்சு பேர் எல்லாம் ஒட்டுக்கா உட்காந்துக்கிட்டு ஒரே நாய் புண்டைங்க.
ஆ ஆ ஆ
ஏய்.
ஆயனை மட்டும் சொல்றா.
ஒரே நாயங்க.
ஆ
இவங்க நாயத்தை என்னால ஒழிக்க முடியும்னு சொல்லி அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, கொண்டு போய் ஒரு கவலி வெத்தலை கொடுத்துட்டுங்க.
ஆ ஆ ஒரு கவடி வெத்தலை கொடுத்து ஆ ஆ ஏசா ஆஹா ஆ எப்படி யாரு கூட்டிட்டு?
வெத்தலை கொடுத்துட்டா வாயை அசவு போடுமே, பேச மாட்டாங்கன்னு நினைச்சுங்க. அப்பயும் விடலிங்க. அப்பயும் ஒரே நாய் புட்டை. பக்கத்துல அங்கங்க இருக்கிற குப்பாயி ராமாயி கந்தாயி எல்லாரையும் ஒட்டுவா உட்கார வச்சு நாயுங்க.
ராமாயி கந்தாயி குப்பாயி ஆ ஆ ஆ
சரி இங்கதான் நாயம் பேசுறாங்களே, நான் போய் கொட்டாயிலையாவது படுத்துக்கலான்னு பார்த்தா அங்க போய் பார்த்தா எங்க அப்பா தாயலிங்க பக்காளி பையன் போதையை போட்டுட்டு ஒரே ரவுசுங்க ராவுடி.
ஆ பார்த்தா ஆ ஆ ஆ ராவடி. சரி,
என்னால இவங்க ரெண்டு பேரையும் சகிக்கு சமாளிக்க முடியுங்க.
சமாளிக்க முடியல. ஆ என்னன்னு?
அப்பதாங்க ஒரு பிளான் பண்ணேன். இவங்க ரெண்டு பேர்னாலையும் நம்மளுக்கு தூக்கமும் வரல, ஒண்ணும் முடியல.
ஆ ஆ
விடி விடி இங்கேயே கூத்தாடிட்டு காலையில இவங்ககிட்டயும் நம்ம மாரடிக்க முடியலையே அப்படின்னு என்ன பண்ணுங்க, ஒரு லிட்டர் பால் டாயிரம் வாங்கிட்டுங்க.
ஆ என்ன பண்ண? எது குடிச்சிட்டு சாவறதுக்கா?
நான் இல்லைங்க, எங்க அப்பா அம்மா கொல்றதுங்க.
ஆ ஆ
எங்க அப்பா அம்மா கொல்றதுங்க.
ஆ ஆ
என்ன பண்ணுங்க, எங்க அப்பாவுக்கு தெரியாம குவார்டர்ல ஒரு லிட்டர் பால் டாயிரம் கொடுத்துட்டு ஊத்திட்டுங்க.
ஒரு லிட்டர் பால், ஒரு லிட்டர் பால் ஒரு குவார்டர்ல கலந்தா எப்படா இருக்கும்?
எங்க சூப்பரா இருக்குங்க.
ஆ
நூறு மில்லி கலந்துட்டுங்க.
ஆ
அதாவது ஒரு லிட்டர் பால் டாயர் வாங்கிட்டு போய் குவார்டர்ல நூறு மில்லி கலந்துட்டுங்க.
ஆ சரி
வெத்தலை பாக்கல அப்படியே மெதுவா அப்படியே தொடவிட்டுங்க.
சரி.
தொடவிட்டு சுண்ணாம்புல தொடவிட்டு அப்புறம் இது எங்க அப்பாட்ட கொடுத்துட்டுங்க, வெத்தலை எங்க அம்மாட்ட கொடுத்துட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு ஆ
அப்படியே படுத்தவங்க தாங்க. அன்னைக்கு போனவங்க தாங்க, எந்திரிக்கவே இல்லைங்க.
ஆ ஏண்டா பெத்த தாயும் தந்தையும் நம்ம பெத்து வளர்த்து ஆளாக்கி நான் நம்ம பையன் நம்ம கண்ணெடுத்து பாப்பான்னு சொல்லி உனக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்தி பெத்த தாய் தந்தைக்கே நீ பால்டாயில் வச்சு கொண்டுபிட்டியே. நாளைக்கு நீ ஒரு கல்யாணம் பண்ணி நாளைக்கு உன் வகுத்துல உனக்கு ஒரு மகன் பிறந்தா உன் மகன் உனக்கு இப்படிதானே பண்ணுவான்?
ஆ ஆமாங்க, நான் எதுக்கு கல்யாணம் பண்றேன்?
ஏன் அப்போ உன் வாழ்க்கை துணைவி ஆட்டே முடியல.
ஆஹா, நான் தான் மத்தாளக்காரன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க, உண்மைதாங்க. என்னால சமாளிக்க முடியாது, ஏற்றுக்கொண்ட.
அவர்னாலே அவர் இங்கேயே டெய்லி ரெண்டு அடிக்கிறாருங்க.
ஏய் நான் எத்த பாரு, ஸ்டார்ட் பண்ணா முடிக்க முடிய மாட்டேங்குது. ஏய் அப்படி இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள் யார்?
ஓகே சார். இருந்தாலும் யார்?
என் தந்தையாரோ விதர்ப்ப தேசத்திற்கு மணிமகுடி தாண்டிய சக்கரவர்த்தியாய் விளங்கி வரக்கூடிய ஊருருவோ என்னுடைய தந்தையார்.
ஆ ஆ ஆ யாருங்க?
ஊருருவர்.
ஊருருவர்.
ஆமா, ஊருருவருக்கும் என் தாயாரோ விமலாதேவி.
ஓகே. விமலாதேவி.
ஆமா, இருவருக்கும் பிறந்திட்ட என் பெயரோ சால்வ மகாராஜன்.
ம். ஆ ஆ ஓ, சாலு மகாராஜன்.
அப்படி சால்வனாக நான் இருந்தாலும் காவலா, நான் ஒண்டி ஒருவன் பிறந்தேனா?
இருந்தாலும் சுவாமி. ஆ எத்தனை பேருங்க?
நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா? நாங்கள் இருவர் பிறந்தோம்.
யார் யாருங்க?
ஒரு கொடியில் இரு மலர்கள் போல என் தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு ஆண்மகன் ஒரு பெண் குழந்தை.
ஆ ஆ பெண் குழந்தை.
ஆமா, முதலிலே பிறந்தது என் உடன் பிறந்த சகோதரி, எனக்கு மூத்தவளாகிய என்னுடைய அக்கா.
யார் யாருங்க? ஆ ஆ ஆ ஆ என்னங்க?
என்னுடைய அக்காவுடைய பெயரோ விசாலாட்சி.
ஓ, விசாலாட்சி.
ஆமா, விசாலா தேவின்னு சொல்வார்கள்.
சரிங்க. ஆ ஆ சாலுவர்.
என்னுடைய என்னுடைய பெயரோ சால்வன். நாங்கள் இருவரும் பிறக்க கவலா, நாங்கள் சீரும் சிறப்போடு நாங்கள் வாழ்ந்து வரும் நன்னாளே என்னுடைய அக்காவாகிய விசாலா தேவிக்கு சிறிய வயதிலே பாலை விவாகம் செய்து
ஆ சுவாமி. ம். அதனால ஆ ஆ ஆ ஆ
இப்படி சும்மா தொடக்கு தொடக்குன்னு ஏதாவது பேச சொல்றீங்க. என்னுடைய அக்காவாகிய விசாலாதேவிய நாங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைத்தோம்?
ஆ ஆ
வாலி விவாகமாகிய காசி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மாமன்னன் காசி மகாராஜனுக்கு என் அக்காவை நாங்கள் திருமணம் செய்து வைத்தோம்.
ஆ ஆ
அப்படி திருமணம் செய்து வைத்து எங்க அக்கா காசி மகாராஜனுடைய வாழ்ந்து மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
சரி வைத்து ஆ அப்பா ஓ மூன்று பொட்டை பிள்ளைங்க.
அம்பாள், அம்பிகை, அம்பாளிகை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவளா விதி பயன் தனக்கான வேந்தனும் அறிய மாட்டான் என்று சொல்வார்கள்.
ஆ சாமி ஆ
எங்களுடைய விதிவசமோ என் அக்கா என்னோடு பிறந்த ஒரு தோஷமோ என் அக்காவாகப்பட்ட சாலா தேவி மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி வளர்க்க தெரியாமல் என் அக்காவாகப்பட்ட இளம் பிராயத்திலேயே மாண்டு மடிந்து விட்டார் நண்பா, மாண்டு மடிந்து விட்டாரடா.
தோசமோ ஆ ஆ ஆ ஆ ஆமா பாவங்க.
அப்படி மாண்டு மடிந்த உடனே
ஆ
ஒரு கொடியில் இரு மலர்களாக பிறந்து ஒரு மலர் மட்டும் பூத்து குலுங்கி புது மலராய் வாழ்ந்து வரும் பொழுது இன்னொரு மலர் பட்டு போய்விட்டதே என்று சொல்லி அனுதினமும் நான் வெந்து நோய் கொண்டிருக்கும் பொழுது கவலா என் அக்காவுடைய உறவு அப்படியே விட்டு போய் கூடாது என்று சொல்லி சின்னஞ்சிறு குழந்தைகளை என் அக்காவுடைய கணவராகப்பட்ட என் மைத்தனர் எப்படி சிலம்பராயத்தில் வைத்து பாதுகாப்பார், அவரால் எப்படி வளர்க்க முடியும் என்று சொல்லி நான் மனக்கவலைப்பட்டு சின்னஞ்சிறு வயதாக இருக்கும் தருவாயிலேயே அம்பாள், அம்பிகை, அம்பாளிகை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண் குழந்தைகளையும் நான் காசி தேசத்தை விட்டு என்னுடைய தேசமாக விதர்ப்ப தேசத்துக்கு கூட்டி வந்தேன்.
சரிங்க. ஆ ஆ ஆ சாமி ஆ ஆ ஆ முடியும். ஆ ஆ பரவாயில்ல. ஆ ஆ ஆ அடடா கூட்டி வந்து ஆ
கூட்டி வந்து அவர்கள் மூவரையும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அக்காவுடைய பிள்ளைகள் என்று எண்ணாமல் நம் அங்கத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி வைத்து பாதுகாப்போமோ அதுபோல என் அக்காவுடைய பிள்ளைகளை சந்தன கட்டிலே தாலாட்டும் தொட்டிலே பாலோடு அன்னத்தை நான் பகிர்ந்து கொடுத்து அக்காவுடைய உறவு இப்படியே விட்டு போய் கூடாது என்று சொல்லி அவளை அள்ளி செல்லமாக எறும்பு நாடாமல் கிடைக்க என் இரு கண்களை போல பாவித்து வளர்த்து வந்தேன்.
ஆ என்ன ஆ ஆ கொடுத்து ஆ
அப்படி வளர்த்தி வந்து மூவரும் தக்க பிராயமடைந்து மூவரும் பூ பெய்து விட்டார்கள்.
ஆ ஆ சரிங்க.
பூ பெய்துறதுன்னா
தூக்கி எரிஞ்சிட்டாங்க பூவை.
பூ தூக்கி மேலே போட்டாங்க.
அது இல்லடா, மூவரும் வயசுக்கு வந்துட்டாங்க.
ஆ எவ்வளோங்க?
இளம் பிராயம் வயசு ஆயிடுச்சா?
வயசு ஒரு எண்பது எழுபத்தஞ்சு இருக்குங்களா?
ருதுவாயிட்டாங்களா கூட.
அது தெரியாது உனக்கு.
ஆ ருதுன்னா என்ன?
ருதுவானது
What is meaning the ருது?
வாய் வெத்தலை பார்க்க போடுது.
ஓ வாய் தானே போடுச்சு, அதுக்கு என்ன?
வாய் தானே பிடிச்சி.
அந்த வாய்.
ஏய் வா சொல்றேன்.
ஓய்
ஆ
ஆடாடா அதுவா பத்தாயிரம் மதம் புடிங்கிருச்சா?
ஏங்க
என்ன மதம் புடி?
இல்ல எனக்கு இப்படி சொன்னாதாங்க தெரியும்.
ஏய், அப்படி மூன்று பிள்ளைகள் இளம் பிராயத்திலே இருந்து இப்பொழுது கன்னித்தன்மை அடைந்தார்கள்.
அன்எஜுகேட்டட் ஃபேமிலி. ஆ ஆ சரிங்க.
கன்னித்தன்மை அடைந்த உடனே எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல.
அடைஞ்ச உடனே ஆகல.
கல்யாணம் ஆகாத அக்கா குழந்தைகளை நாம் இந்த நாட்டில் வைத்திருந்தா அந்த குழந்தைகளை நாலு பேர் பார்த்தா ஏதாவது அவர்களும் மூவருக்கும் நம்மளால் இழிச்சொல்லும் பழிச்சொல்லும் வந்துவிடும் என்று சொல்லி நான் மனதில் நினைத்து நான் என்ன செய்தேன், அந்த மூன்று பெண் குழந்தைகளையும் என்னுடைய நாடாகி விதர்ப்ப தேசத்தை விட்டு காசி தேசத்திற்கு ரதத்தில் ஏற்றி செருக்கில் அமர வைத்து கொண்டு போய் விட்டு வந்தேன் என்னுடைய அக்காவுடைய நிதாசனத்துல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன செய்வீங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. காஃபி ஆ
ஆமா, காசி தேசத்துல. காசி தேசத்துல விட்டு வந்த பிறகு காவலா, இப்பொழுதா என் மனசுல ஒரு நீங்காத ஆசை ஒன்று தோன்றிருக்கிறது.
ஆ ஓய் ஆ என்னங்க ஆசை?
ஏண்டா, நம்ம அக்கா என் உடன் பிறந்தா, உடன் பிறந்து விதிவசத்தாலும் ஆண்டு மடிந்து விட்டா, நம்ம அக்காவுடைய உறவை நாம் அப்படியே விட்டு விடுவதா?
ஆ ஆ ஆமா. ஆ
இதோடு நம்ம அக்காவுடைய உறவை நாம் விட்டு போய் விடுமா?
போகாது.
கூடி பிறப்பது என்ன, ஒரு தாயுடைய அங்கத்துல நம்ம ஒரு அங்கத்துல கூடி பிறந்துடலாம்.
ஆ ஒரு காலம் போதுங்க. ஆ ஆமா.
அதே போல மறுபடியும் நம்ம கூடி பிறப்புன்னு ஏதாவது எழுதப்பட்டிருக்கிறதா?
இல்லவே இல்லைங்க.
அதுக்கு ஒரு கோடி காலம் வேணுமா?
வேணுங்க.
அப்படிப்பட்ட உறவை நம்ம விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி மனதில் நினைத்து இதற்கு என்ன ஒரு தீர்வு என்று ஆலோசித்தேன்.
ஆ சரிங்க. ஆ
அப்போ எங்க அக்கா பெற்றெடுத்தாலே மூன்று மக்கள், அதிலே மூத்தவளாகிய அம்பாள் என்ற பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி என் மனசுல நான் ஆசையை வளர்த்துட்டேன்டா.
ஆமா. ஆ ஆ அடடடட, நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க.
ம் அதனால நான் அவளிடத்துல என் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் இது வரைக்கும் சொல்லல.
அக்கா விட்டு பந்தமும் ஆ சொல்லுங்க.
ஆனாலும் அவள் என் மனதை புரிந்து கொண்டவள்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மூணு பேர்ல மாமன் இப்படிப்பட்டவர் தான், அவர் நம்மளை திருமணம் செய்து கொள்வார் என்று அவளும் மனசுல நினைச்சிருப்பா.
நினைச்சிருப்பா.
அதனால நாம ஏன் நம்ம அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
ஆ ஆ அதானே இருக்குதுங்க.
கல்யாணம் பண்ணிக்க நமக்கு உரிமை இல்லையா? அதனால நான் இப்ப என்ன ஆலோசனை செய்திருக்கிறேன், உடனடியாக மேல தாளத்தோடு தாள மேல முழங்க அனைத்து மன்னர்களையும் துணை கூட்டி நம்முடைய நாட்டு அரசர்களோடு சிற்றரசர்களோடு கூட சென்று நம்ம அக்கா பொண்ண வலியினை பொன் கேட்டு நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆ என்னங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போன பண்ணலாங்க.
அந்த கல்யாணம் பண்ற நமக்கு தகுதி இல்லையா?
இருக்குதுங்க, நம்மளுக்கு எல்லா உரிமை இருக்குது.
அதனால உடனே ரதத்தை தயார் செய், சீர்வரிசையோடு இன்னைக்கு நம்ம அக்கா பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நம்ம போக போறோம்.
ஆ ஆ ஆ உடனே சொர்க்கராத ரெடி பண்றாங்க. சொர்க்கராதுங்க.
எதுக்கு
பொண்ணு கேட்கறதுக்கு போகணும் இல்லைங்க, அதுல போனா சீக்கிரமா சேர்ந்துடலாம்.
அதுல போனா ஏண்டா இந்த மேல தாளத்தோட போலான்னா என்ன? அதெல்லாம் தர.
மேலத்தால ரெடி. தூக்கு தூக்கு.
ஏய் ஏய் நான் என்னடா நல்ல விஷயத்துக்கு போறீங்க, என்னடா டண்டாங்க தூக்கு தூக்குங்கிறீங்க?
ஏங்க இதுதாங்க நல்ல விஷயத்துக்கு அடிக்கிறதுக்கு. கல்யாணத்துல எப்படிதாங்க அடிப்பாங்க?
அதெல்லாம் வேண்டாம்.
வேணாம். ஓய் ஆமா.
டேய், நம்முடைய ராஜ பேரிகை இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் கொண்டு வா.
பேருகை பேருகை இப்ப சீசன் இல்லைங்களே.
ராஜ பேரிகையோடு புறப்படலாம், நாம் போலாம்.
ஆ போகலாம் போகலாம்.
வா போகலாம்.
ஆ போகலாம். பேருகை.
வணக்கம் மகாராஜா.
விதர்ப்பு தேசத்தில் வருவார்.
ஏய் இர்றாதீங்க. ஆ ஒரு காமெடி வச்சுக்கிறோம்.
அரசே வணக்கம்.
வாடா எங்க
முந்தா நேற்று எங்க போய் போயிருப்பான்?
விதர்ப்பு தேசத்துக்கு
இர்றா, சொல்ற வரைக்கும் பொறுமையா இரு.
இவரு தூ தூய்மை இருந்தான்
இன்னைக்குதான் முதலாடுறியோ, பொறுமையா இரு.
அல்ல
டேய், நம்ம என்ன காரியத்துக்கு போறோம்?
கல்யாணத்துக்கு போறோங்க.
முத முத இந்த ஆள் மூஞ்சில முடிச்சிட்டு போறோமே, நம்ம காரியம் என்னடா ஆகும்?
அது அவ்வளவுதாங்க. கோவிந்தா கோவிந்தோ.
ஏண்டா இத நான் முத முத என்ன காரியத்துக்கு போலான்னு இருக்கிறேன். இங்க வாயா இங்க.
ஏப்பா போய் பார்த்துருவாப்பா.
யாரப்பா நீ வந்தா நந்தியா?
அரசே, காசி மகாராஜன் தங்களிடம் இந்த லிகிதத்தை ஒப்படைக்க சொன்னார்.
ஏ கென்யா மக்கள் கருப்பு கருப்பின மக்கள்
என்னடா இந்த ஆள் இப்படி இருக்கிற அப்படி?
கென்யாக்காரு.
இவரை பார்த்துதாங்க தாரோட போட்ட ஆரம்பிச்சாங்க.
அது இருக்கட்டும்.
ஏப்பா, அவருக்கு மந்திரி வேலை செய்யறாள்.
அப்படியா?
ஆமா, இந்த லிகிதத்தை தங்களிடம் ஒப்படைக்க சொன்னார்.
சரி, வந்த நோக்கம் இதமா?
ஆமா, உன்னுடைய மைத்துனர் என்னுடைய மகாராஜா காசி மன்னன்.
யாரு? என்னுடைய மைத்துனராகி காசி மன்னன். ஆ, காசி மன்னன். ஏண்டா லிகிதம் கூட அப்புறம் இருக்கட்டும், மூஞ்சில் முடிச்சிட்டு அந்த கார் எப்படியாகும்?
உரிமைக்கார மாதிரி இருக்கிறாரு. உரிமைக்காரு
அருமையா இருக்குங்க.
டேய், இனிமே இருந்தாலும் இங்க நம்ம நாட்டில் இருக்க கூடாது.
ஓய்
என்ன பண்ற? உடனடியாக இல்லடா, அந்த ஆள் கொடுக்க வேண்டியது கொடுத்து அனுப்பு, போகட்டும்.
பத்த வச்சிடுறேங்க. ஆ ஓகேங்க.
கூப்பிட்டு சொல்லு.
நான் வாங்கிட்டேன் மகாராஜா, வாங்கிட்டேன்.
கூலிப்பட்டியப்பா பாலும் பலாட்டி எடுத்து கொடு.
உள்ள போ பழகு.
அப்பா கூலிப்பட்டியப்பா, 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 உள்ளார ஆள் அனுப்புறேன்.
உள்ள ஆளுன்ற இருந்தா
உன் பழத்தை கொடுத்து அனுப்பு.
டேய், பாலும் பழமும்
பாலும் பழமும் கொடுத்து அனுப்பு பாப்பா.
இனிமே நம்ம நாட்டுக்கே வரக்கூடாது. வந்தாலும் கவலா என்னடா, நம்ம போற காரியத்துக்கு முன்னாடி என்னத்தனையோ சகனம் பார்த்திருக்கேன்.
வரவே கூடாது. ம்
இந்த சகனம் என்ன? சரி, படிச்சு பார்க்கறது விருப்பத்தை.
ஏய், மஞ்சள் மஞ்சள்
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ம்,
பார் பூச்சிருக்குது.
ஆ, படிக்கலாமா?
ஏங்க ஏ உங்களுக்கு முதல்ல படிக்க தெரியுங்களா?
ஆ, டேய், ஏன் அப்படி தெரியுது?
I am educated family,
ஏ எஜுகேட்டட்.
நீயா இங்க படி பார்க்கலாம்.
educated, made in London, London புத்தி. ஒரு ஊர்ல ஒருத்தி, அவ பேரு கொரத்தி, நாலு பேர் துரத்தி,
ஒரு ஊர்ல ஒருத்தி, அவ பேரு கொரத்தி, நாலு பேர் துரத்தி. டேய் சொல்றா,
இல்லை, இன்னும் நாலு பேர்.
நாலு பேர் துரத்தி, ரெண்டு கால விரிச்சி விட்டாம்பாரு புளுத்தி.
துரத்தி இழுத்தி. டேய், இதையா படிக்க சொன்ன?
ஆமாங்க.
போலாம் படிப்பு தூக்கிட்டு. உலக ஐம்பத்தைந்து தேச மன்னர்களை அறிவிப்பது என்னவென்றால், மன்னனாகிய காசிராஜன் தான் பெற்றெடுத்த மக்களாகிய அம்பாள், அம்பிகை, அம்பாளிகை என்ற மூன்று மங்கையருக்கும் சுயம்பரை ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஐம்பத்தைந்து தேசத்து மன்னர்கள் யாராக இருந்தாலும் சரியே, இந்த சுயம்பர மேடையிலே கலந்து கொண்டு என் மக்கள் மூவருக்கும் யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் கழுத்தில் மாலையிடுவோருக்கு என் மக்கள் மூவரையும் ஒரே மனமேடையில் திருமணம் செய்து வைப்பதற்காக ஐம்பத்தி ஐந்து தேசத்து மன்னர்களுக்கும் அறிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ
யார் யாரெல்லாம் இந்த சுயம்பரத்தை கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ எல்லோரும் இந்த சுயம்பர மேடைக்கு வந்து சேரலாம்.
ஆ ஐயோ ஐயோ
அவருக்கு கொண்டு
அடிக்கிற அவசரத்தை பாரா. நீதான் இழுக்கிறதுக்கு கொண்டு வந்த.
இதான் எந்திரிச்சு முதல்ல.
எந்திரிச்சு வா, முதல்ல எந்திரிச்சு வா.
நான் வரலன்னு
உன்னாலதான் அவர் படிச்சுட்டு போட்டு அடி அடிக்கிறாரு.
ஏய், எனக்கு கோவம்டா, உண்மையில இருக்கிற கோவம் இல்ல.
என்னங்க கோவம்? நான் என்னங்க பண்ணேன்?
ஏண்டா இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்?
ஐயோ அப்பா, என்னங்க சொன்னேன்?
ஏய், இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்? நீ அக்காவுடைய மகள், தாயில்லா பிள்ளைகள், இந்த தாய் மாமன் உறவு விட்டு போக கூடாது என்று சொல்லி அவள் நான் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி மனக்கோட்டை கட்டி ரச்சகதோ துரக பதாதக நால்வகை சேனைகளோடு படையெல்லாம் கூட்டி சீர்வரிசை தாள மேளத்தோடு இந்த தாய் மாமன் உறவு மொய்யக்கூடாது சொல்லி தங்கை அக்காவுடைய மக்களை கல்யாணம் செய்யலான மனக்கோட்டை கட்டி இருந்தனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க
இந்த சண்டாள காசி மன்னன் என் மனக்கோட்டையெல்லாம் ஒரு நொடி பொழுதுக்குள் மண்கோட்டையாக்கி விட்டான்.
மகாராஜா.
ஏய், என் அக்கா மகளாகிய அம்பாளை திருமணம் செய்யலாம் என்று சொல்லி நான் தீர்மானித்துக் கொண்டிருக்கும் பொழுது மூன்று மக்களையும் ஒரே ஆடவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி என்கிட்ட கேட்காம முடிவு செய்யலாமா?
ஓய் ஆ ஆ ஆ செய்யக்கூடாதுங்க,
என்கிட்ட கேட்காம முடிவு செய்யலாமாடா?
செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாதுங்க.
நான் அப்பவே நினைச்சேன், இவன் வரும்பொழுதே நினைச்சேன் எனக்கு எதையோ வம்புல கொண்டு வந்து விடுவான்னு.
என்னங்க
டேய் புறப்படுறா.
போலாங்க.
டேய்,
ஓய்
மாமன் இல்லாமல் படிக்கு அந்த காசி மன்னனுக்கு மனமேடை, அதை பார்த்து கொண்டு இந்த மன்னன் நான் சும்மா இருப்பேன்.
மனமாரியா? ஐயா ஐயா கோலா கோலா ஐயோ கோலா.
டேய், விட்டு வைக்க மாட்டேன்.
ஆ போலாங்க.
குறைய போட்டு ரதத்தை செலுத்தி புறப்படு போகலாம்.
ஆ ஆ
அந்த தேரினில தானா தானா
எனக்கு
புறவை போட்டி
ரெண்டு பேர்த்த கை பிடிச்சி வாரம் கட்டிட்டே இருக்கணும், வேண்டாம்னு சொல்கிறேன்.
இந்த அழகுடனே ரதத்திலேறி புறப்படுறா போலாம். ஓடு.
இந்த விதர்பதேசம் காலான்னு தெரிஞ்சு வருது. நான் தன்னை வீட்டி அந்த காதி தேசம் நான் பயணமானே. ஓடுறா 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 சீக்கிரமா ஓடுறா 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 சீக்கிரமா. என்னடா புறவை ஓடி போச்சு?
காலுக்கெல்லாம் கூப்பிட எந்த
குதிரை அடிச்சு ஆட.
ஓய்
கூத்து வேண்டாம், கூலி வேண்டாம், அது கூலி மட்டுமா வைக்க சொல்ல போறேன்.
ஏ கூத்து கூட வேணாம், அது வேணாம்னு சொல்லாதடா.
கூலி கூலி என்னப்பா கூலி?
புறப்பட்டு பார்க்கலாம்.
விசித்திர விதம் காண்க.
என்ன?